டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய புதிய இரண்டு சேனல் Smart Study மற்றும் எக்ஸாம் மாஸ்டர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஐமேத் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய புதிய சேனல்ஸ் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டுடே எதை பற்றின வீடியோ அப்படின்னா, டென்த்து ஸ்டாண்டர்டில் பப்ளிக் எக்ஸாமுக்கு சயின்ஸ் சப்ஜெக்டில் ஒரு sixty to eighty so minimum learning material. So வரப்போகிற பப்ளிக் எக்ஸாமில் அறுபது டு எண்பது மார்க் நூற்றுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு அசத்தல் மெட்டீரியல் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த மெட்டீரியல் இருக்கிற கொஷின் ஆன்சர் படித்தாலே போதும், நீங்கள் அறுபது டு எண்பது மார்க் தாராளமாக எடுக்கலாம். ஸோ இந்த மெட்டீரியலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Tamil medium and English medium both மீடியமோட link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க பிடிஎஃப் ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான அசத்தலான மெட்டீரியல். ஸோ கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தோட சிஓ அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சயின்ஸுக்கு. மறக்காமல் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேனல்ஸும் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனல்ஸ் அனைத்தையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.